ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். ak ahamed கூட்டம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரம்ஜான் கூட்டம், சம்மர் கூட்டமும் நிறையா இருந்தாங்க. இன்றைக்கி புது சேரீ கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பொம்மை உடுத்திருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூலேயே பார்டர் வந்து கோல்டு பார்டர் கொடுத்துருக்காங்க. அழகாக இருந்தது. 784 இந்த சேரீயோட ரேட்டு. டிஸ்கவுண்ட் போக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மேலே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதியா சேரீ தான். செலிபிரிட்டி சேரீ நிறைய கலெக்ஷன் இப்போ புது கலெக்ஷன் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த டிஷ்யூ சேரீ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் தான் ப்ளவுஸ் வருது. அதுலேயே இந்த கோல்டு கலர் டிஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அஜந்தா ப்ளூவில் கொடுத்துருக்காங்க, பெப்சி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க டிசைன் ப்ளவுஸ் எல்லாமே. இந்த சேரீயோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 785. பின்னாடி நெக்குக்கும் உங்களுக்கு இந்த ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஹேண்டுக்கும் உங்களுக்கு ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. அதே கோல்டு கலர் டிஷ்யூ சேரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்க் ப்ளூவில் ப்ளவுஸ் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு மேட்சாக வந்து உங்களுக்கு அந்த ப்ளவுஸில் ஒர்க்கு வருது. இது எல்லாமே ஜோதியா சேரீலேயே உங்களுக்கு பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. இது எல்லாமே யூனிஃபார்ம் சேரீ மாதிரி செட் செட்டாக வச்சுருக்காங்க. இது ஒரு 10 பேர் சேர்ந்து மொத்தமாக அந்த கோல்டு கலர் டிஷ்யூ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த சேரீ எல்லாமே பக்கத்தில் பார்த்து செட்டாக எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இதில் ஒரு சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிப்பாங்க. இந்த சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான் முந்தி டிசைன் கொடுத்துருந்தாங்க. முந்தி ஃபுல்லாக நல்லா கிராண்டாக ஜரி ஒர்க் வந்திருக்கு. இது வந்து ப்ளவுஸு. இப்போ ட்ரெண்டிங்கில் இதான் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் போயிட்டுருக்கு. வந்து வந்து அவங்க பேக்கிங் எல்லாமே அவங்கள பிரித்து பிரித்து போட போட அப்பப்போ உடனே உடனே காலி ஆகுது. இந்த கோல்டு கலரில் உங்களுக்கு பிங்க் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த டிஷ்யூ சில்க் சேரீயோட ரேட்டு 754. இதுலேயே சேரீயோட பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் மாறும், பார்டரில் ஒரே கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் இந்த டிஷ்யூ சில்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் ப்ளவுஸ் டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் தான் கொடுத்துருந்தாங்க. ஜரி பார்டர் வந்திருக்கு ரெண்டு சைட்லேயுமே. சேரீயோட பாட்டத்தில் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருந்தாங்க. 525 இந்த சேரீயோட ரேட்டு. அதில் இந்த லினன் காட்டன் ரொம்ப அழகாக இருந்தது. இதில் குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க் வச்சு வேறு கொடுத்துருந்தாங்க.
இந்த ப்ளூ கலரில் ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக வந்திருக்கு. 538. இப்போ இந்த இடத்துல பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பின்னி சில்க் தான் பார்த்துட்ருக்கோம். பின்னி சில்க்லேயே இந்த பிங்க் கலர் சேரீ வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க. இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீயும் உங்களுக்கு பின்னி சில்க் சேரீ தான். சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டு கலரில் ஜரி ஒர்க் அழகாக வந்திருக்கு. இந்த பொம்மை உடுத்திருந்த பின்னி சில்க் வந்து பார்த்தீங்கன்னா சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே வந்திருந்தது. 907 இந்த சேரீயோட ரேட்டு. அதில் இந்த பிங்க் வித் ப்ளூ கலரில் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக கொடுத்துருந்தாங்க. இதுவும் உங்களுக்கு பின்னி சில்க் தான். அந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெரூன் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த மெரூன் கலர்லேயே உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸு தனியாக கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பின்னி சில்க்லாம் பார்த்துருக்கோம். ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீலேயே வந்திருக்கும், அட்டாச் ஆகி வந்திருக்கும். இந்த பின்னி சில்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தனியாக டிசைன் ப்ளவுஸ் வந்து இப்போ புதுசாக புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் பின்னி சில்க்கு பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் பார்டர் வந்திருக்கு. அதே கலர்லேயே ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருவேப்பிலை சேரீ பார்த்துட்டு இருந்தாங்க. 218 தான் அந்த சேரீயோட ரேட்டு. நல்லா அழகாக இருந்தது. பிங்க்கு வித் மெரூன் கலரில் எடுத்திருந்தாங்க. இந்த எல்லோ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பின்னி சில்க்கு உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் வந்திருக்கு. க்ரீன் கலரில் டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 858. அதில் இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா குட்டி செக்குடு பேட்டர்னில் பின்னி சில்க்கு புது கலெக்ஷன் வந்திருக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிளாத் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. 655 இந்த சேரீயோட ரேட்டு. பின்னி சில்க் பொறுத்த மட்டும் உங்களுக்கு மேலே இருக்கிற பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து செல்ஃப் டிசைன்லேயே வரும். கீழே இருக்கிற பார்டர் மட்டும் லாங் பார்டராக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. இந்த டிஜிட்டல் பிரிண்ட் பின்னி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாமே புது கலெக்ஷன் வந்திருக்கு. கீழே வந்து நல்ல ஒரு க்ரீன் கலரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இந்த ஃப்ளோரல் டிசைன் டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 1075. இந்த எல்லோ கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னி சில்க்லேயே டிஜிட்டல் பிரிண்ட் வந்திருக்கு. பார்டர் வந்து மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதே நல்ல ஒரு லைட் க்ரீனில் பிங்க் கலரில் ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு வாடாமல்லி பிங்க்கில் பார்டர் வந்திருக்கு. அதே பிங்க்லேயே உங்களுக்கு முந்தி டிசைனாக ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே குட்டி செக்குடு பேட்டர்னில் வந்திருக்கு பிங்க் கலரில். இந்த சேரீ ரேட்டு 925.
இந்த செக்ஷனில் இருக்கிற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா பின்னி சில்க் கலெக்ஷன் தான் நிறையா வச்சுருக்காங்க. அதில் லைட்டு பிங்க்கில் உங்களுக்கு பார்டர் நல்ல ஒரு பட்ரோஸ் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. மேல் பக்கம் பார்டர் செல்ஃப் டிசைன்லேயும் வந்திருக்கு. கீழே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த லைட் பிங்க் டிஜிட்டல் பிரிண்ட் பின்னி சில்க் சேரீயோட ரேட் வந்து 1070. அதில் இந்த பெப்சி ப்ளூவில் உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் லாங் பார்டராக பெரிய பார்டராக கொடுத்துருந்தாங்க. அழகாக இருந்தது. இந்த ப்ளூ கலர் பின்னி சில்கோட ரேட்டு 1150. இந்த ப்ளூ கலர் பின்னி சில்க் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதான் முந்திரான டிசைன். இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 758. இதில் உங்களுக்கு கோல்டு கலர் ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கு. இன்னும் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் நிறையா வரப்போது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.